தென்னிந்தியாவின் ஒரே தங்க கோயில். அது மட்டும் இல்லாமல் மொத்தம் 1500 கிலோ தங்கத்தால் முழுக்க முழுக்க தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு கோயில் தான் வேலூர் ஸ்ரீபுரம் ஸ்ரீ மகா நாராயணி அம்மன் கோயில். அந்த கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தங்க கோயில் அப்படின்னாலே நமக்கு சீக்கியர்களின் முதன்மை கோயிலான அமிர்தசரஸில் அமைஞ்சிருக்க பொற்கோயில் தான் ஞாபகம் வரும். ஆனால் நமது தமிழ்நாட்டிலேயே, ஏன் மொத்த தென்னிந்தியாவிலேயே ஒரே தங்க கோயில்னா அது ஸ்ரீபுரம் ஸ்ரீ மகா நாராயணி அம்மன் கோயில் தான். பொதுவாக தமிழ்நாட்டில் பெரிய பெரிய கோயில்களான மீனாட்சி அம்மன் கோவில், சிதம்பரம் கோவில், அப்புறம் பழனி முருகன் கோவில், இந்த மாதிரி கோயில்களில் கருவறைக்கு மேலே இருக்கிற விமானமோ இல்லை கருவறை சன்னதி மட்டுமே தங்கத்தால் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த இடத்துல மொத்த கோயிலுமே தங்கத்தில் அமைச்சிருக்காங்க. இந்த கோயில் 2008 கட்டப்பட்டிருக்கு. அப்போவே இந்த கோயிலை கட்டுறதுக்கு 350 கோடிக்கு மேலே செலவாயிருக்கு. இப்போ இருக்கிற தங்க ரேட்டுக்கு இந்த கோயிலோட மதிப்பு எவ்வளோன்னு உங்களுக்கே தெரியும். கோயில் என்னதான் 2008 கட்டியிருந்தாலும், இந்த கோயிலுக்கு முன்னாடியே இந்த இடத்துல சுயம்பு நாராயணி அம்மன் அப்படின்னு புத்து வடிவுல ஒரு சுயம்பு அம்மன் இருந்தாங்க. அவங்கள கிட்டத்தட்ட 500 வருஷமா மக்கள் வழிபட்டு வந்தாங்க. இன்னைக்கும் இந்த கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி முதல்ல சுயம்பு நாராயணி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நாராயணியை போய் தரிசனம் பண்றாங்க. இந்த சுயம்பு நாராயணி அம்மன் இன்னைக்கும் மேற்கூரை இல்லாம ஒரு புத்து வடிவுல ரொம்பவே சிம்பிளா காட்சி தர்றாங்க. அவங்கள தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த பிரம்மாண்ட தங்க கோயிலை போய் நம்ம எல்லாரும் தரிசிக்கணும். இப்போ இந்த கோயிலோட வடிவமைப்பை பார்த்துருவோம். இந்த கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி பிரம்மாண்ட 18 வளைவுகளை தாண்டி தான் போற மாதிரி இருக்கும். இது கடவுள்களை போய் அடையிற மாதிரி அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலை சுத்தி முழுக்க முழுக்க புல்வெளி அமைச்சிருக்காங்க. இந்த கோயில்ல ரொம்பவே பெரிய ஸ்பேஷியஸான இடம் இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த கோயிலுக்கு தேவையான அனைத்து காய்கறிகள் எல்லாமே இங்கேயே விளைவிக்கிறாங்க. இந்த கோயில்ல ஒரே நேரத்துல மொத்தமா 5000 பேருக்கு மேல உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரி அன்னதான கூடமும் இருக்கு. தினமும் 12 மணிக்கு இந்த கோயில்ல அன்னதானமும் போடுறாங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த கோயில்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் தங்கத்துல ரொம்பவே பிரம்மாண்டமா செஞ்சிருந்தாலும் இந்த கோவில்ல நிறையவே தொண்டுகளும் செஞ்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல விஐபிக்கள் வந்து இறங்குறதுக்கு தனியா ஹெலிபேட் கூட இருக்கு. மொத்தம் 1000 ஏக்கர் பரப்பளவுல ரொம்பவே பிரம்மாண்டமா இந்த கோயில் அமைச்சிருக்காங்க.
இது மட்டும் இல்ல, இந்த கோயில்களுக்கு வேலைவாய்ப்புல பெண்களுக்கு முன்னுரிமை குடுத்து, இந்த கோயிலுக்கு தேவையான மஞ்சள், குங்குமம் அந்த மாரி பூஜை பொருட்கள் எல்லாமே இங்கேயே தயாரிச்சு, இங்கேயே விற்பனை செய்றாங்க. இது எல்லாமே மொத்தமா செய்றது எல்லாமே மகளிர் தான். அந்த மாரி பெண்களுக்கு ரொம்பவே முன்னுரிமை குடுத்துருக்காங்க இந்த கோயில்ல. இந்த மாரி ஒரு அற்புதமான கோயிலுக்கு நீங்க கண்டிப்பா வந்து பார்க்கணும். கண்டிப்பா இந்த கோவில் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பா ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.